Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் இப்போ வந்திருக்க இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குது எஜுக்யூஸ்ட், ஓகேவா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் வந்து நவம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டோடு முடிய போகுது. ஸோ இது ஒரு டிஜிட்டல் கண்டென்ட் தான். இப்போ எப்படி நான் வீடியோ போடலாம், எப்படி நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட்டி ஃபஸ்ட்டோட இந்த ஆஃபர் முடியுது. இந்த ஆஃபர் டீம் டே டைமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டாஸ்க் பண்ணக்குள்ளே என்ன யூஸ் பண்ணுறோம்? பைமோட் ஆப் யூஸ் பண்ணுறோம். பைமோட் ஆப்பில் welcome kit offer கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் triple nine sir triple nine அந்த கியூஆர் கோடில் அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு அந்த ஐட்டத்தை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட். இப்போ ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸோட முடிய போகுது, இன்னையோட முடிய போகுது. ஸோ இதை பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா, கிளியராக வேணும்னா நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். சார் போட்டிருக்கா ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆடியோ, அதில் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைனருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் கிளியராக அதை பா அது பார்த்தா தான் உங்களுக்கு கிளியராக தெரியும், ஓகேங்களா? நான் சொல்கிறதோட நீங்கள் நோட்டீஸ் போர்டில் அந்த இன்ஃபர்மேஷனை கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைனருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அந்த ஃபார்மில் என்ன டீட்டெயில்ஸ்னால் அதே சேல்ஸு, ப்ரொமோஷன், ரீஃபண்டு. இப்போ நான் சேல்ஸில் இருக்கிறேன், என்ன என்னால் பணம் கட்ட முடியாது. சேல்ஸ்னால் பணம் கட்டி ஒர்க் பண்ணுறது, ப்ரொமோஷனாக பணம் இல்லாமல் ஒர்க் பண்ணுறது, ரீஃபண்டுனா உங்கள் என் கம்பெனியே வேண்டாம்னு சொல்லி போகிறது. ஓகேவா? Three option. இப்போ சேல்ஸில் இருக்கிறவங்க நான் ப்ரொமோஷனுக்கு மாறிக்கிறேன், இப்போதைக்கு என்னால் பணம் கட்ட முடியாது, மாறிக்கினாலும் மாறிக்கலாம். ப்ரொமோஷனில் இருக்கிறவங்க சேல்ஸில் மாறிக்கினாலும் மாறிக்கலாம். எனக்கு எதுவுமே வேண்டாம்னு ரீஃபண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது உங்களோட விருப்பம் தான். ஓகே, ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணி ஆக்டிவ் பர்சனாக இருக்கிறவங்க எதில் எது எதில் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணி ஆப்ஷனை ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். அந்த ஃபார்ம் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்கும், இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்கும். ஓகே, அதை டவுன்லைனருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. Next refund. இப்போ நீங்கள் ரீஃபண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் அக்ரிமெண்ட்ன்றது உங்கள் டேஷ்போர்டில் டிஸ்பிளே ஆகும். அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் சைன் போட்டு அதை ஒரே பிடிஎஃப் ஃபார்மாக, ஒரே பேஜ் பிடிஎஃப் ஃபார்மாக நீங்கள் திரும்பி அப்லோட் பண்ணி அனுப்பணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரீஃபண்டுக்கான ப்ரொசீஜர். யார் யார் ரீஃபண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு டவுன்லோடு அக்ரிமெண்ட்டு அந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி விடுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டீட்டெயில்ஸாகவே சார் வந்து உங்களுக்கு சாரி டுவெண்ட்டி நைன் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சொல்லிட்டேன், நான் தேர்ட்டி மினிட்ஸ் ஆடியோவில் சொல்லியிருக்கிறாரு, டுவெண்ட்டி நைன் ஃபிஃப்டீன் சொல்லிட்டேன். ஸோ அந்த ஆடியோ நீங்கள் கேட்டு பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கக்குள்ளே நீங்கள் போட்டுக்கிட்டே ஒர்க் பண்ணிகிட்டே கேட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் என்ன இன்ஃபர்மேஷன்றது உங்களுக்கு தெரிஞ்சிக்கும். தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து உங்கள் டவுன்லைனருக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த welcome kit by மோடில் என்ன டவுட் இருந்தாலும் நான் ஆல்ரெடி ஆடியோ போ வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சப்போஸ் நீங்கள் பை மோடு இன்ஸ்டால் பண்ண முடியல, அந்த sbo கொடுத்த நம்பரில் இன்ஸ்டால் பண்ண முடியலனா வேறு நம்பரில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம், டாஸ்க் ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன அதில் ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த கம்பெனி கொடுக்குற பெனிஃபிட் வந்து அந்த ஆப்பில் கொடுக்குற பெனிஃபிட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ sbo மெம்பருக்குன்னு சில பெனிஃபிட் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதே நம்பராக இருந்துச்சுன்னா அந்த பெனிஃபிட் உங்களுக்கு அது ஆட் ஆகும். ஸோ அதை நான் அதுதான் அதில் ஒரு வர ட்ராபேக். அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த நம்பர்லேயே என்ன நம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த நம்பர்லேயே இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் உங்கள் ஏகேஸ்.